இனிய வணக்கம். கடந்த டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி நம்முடைய மறை மாவட்டத்தில் ஜூபிலி தொடக்க விழா அருமையாக நடைபெற்றது. அதற்கு பேர் உதவி செய்த ஒத்துழைப்பு நல்கிய உங்கள் அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை நம்முடைய மறை மாவட்ட அருட்பணி மையத்தின் சார்பாக தெரிவித்து மகிழ்கின்றேன். நம்முடைய இந்த ஆண்டு முழுவதுமான ஜூபிலி கொண்டாட்டத்திற்கான ஒரு சில ஒரு கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றோம். இது அப்படியே ஃபாலோ பண்ணணும்னு கட்டாயமாக்கப்படவில்லை. நீங்கள் உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப கருத்துக்களை மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். உங்களுடைய மேலான ஆலோசனைகளையும் நீங்கள் தாராளமாக எங்களுக்கு வழங்கலாம் என்ற முன்னுரையோடு இந்த ஜூபிலி விழா கொண்டாட்டமானது முதலிலே யூபிலி சிலுவை வழியாக தொடங்கப்பட்டது என்பதையும் நினைவூட்ட விரும்புகின்றேன். அந்த யூபிலி சிலுவையானது இப்பொழுது அருமையாக பயணம் செய்து கொண்டிருக்கிறது. முதல் இடமாக பார்த்தால் பாளையங்கோட்டையிலே நன்றாக ஒரு விழா போலவே கொண்டாடி அந்த திருச்சிலுவையானது மக்கள் மத்தியிலே ரதத்திலே நற்கருணை விழா போலவே எடுத்து செல்லப்பட்டு ஆடம்பரமாக கொண்டாடப்பட்டது. அங்கு அந்த மாதம் முழுவதும் பாளையங்கோட்டை மறைவட்டத்திலே ஜனவரி மாதம் முழுவதும் அங்கு இருக்கக்கூடிய எல்லா பங்குகளிலும் பயணித்து இப்பொழுது மயிலாடுதுறையில் தரங்கம்பாடியில் சிலுவையானது இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு இடத்திற்கும் சிலுவையினுடைய பயணமானது கால அட்டவணை கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய தஞ்சாவூர் மறைவட்டத்திற்கு நவம்பர் டிசம்பர் அதை எப்பொழுது எங்கு முதல் பங்கு எங்கே என்பதையும் நான் சொல்ல ஏறக்குறைய ஒரு 32 கருத்துக்கள் இருக்கிறது. அது அப்படியே எல்லாத்தையும் வாசிக்க போறதில்லை. இருந்தாலும் கடகடை என்று ஒரு சில சாராம்சங்களை மட்டும் உங்களுக்கு சொல்லிவிடுகிறேன். அதற்கு பிறகு நாம் ஒரு சிலவற்றை கலந்து பேசலாம். சிலுவை முதலிலே எங்கு எந்த பங்கிற்கு எடுத்து வரலாம். கடைசியாக நம்ம இங்கே கத்தீட்ரலில் கொண்டாட்டமாக அது நிறைவு பெறக்கூடியதாக அமையும். அதனால அது நவம்பர் டிசம்பர் 2 மாதங்களுக்கு நமக்கு ஏறக்குறைய இப்போ 21 பங்குகளுக்கு எல்லா ஞாயிற்றுக்கிழமை மட்டும் போக முடியாது, வார நாட்களையும் எடுத்து செல்லக்கூடியதாக இருக்க வேண்டும். அந்த ஜூபிலி சிலுவை வரக்கூடிய நாட்களிலும் சரி மற்ற நேரங்களிலும் சரி கொண்டாடக்கூடிய ஒரு பரிந்துரைகளை மட்டும் உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். முதலிலே நம்முடைய யூபிலி கொடியை எல்லா இடத்துலையுமே ஏற்றியாச்சு. அற செயல்கள், அதற்கு நம்முடைய பொதுவாகவே ஒவ்வொரு பங்கிற்கும் இந்த யூபிலி திட்டம்னு சொல்லி ஒரு திட்டத்தை தயாரிப்பது நல்லது. அதில் அற செயல்கள், அதில் முக்கியமாக கடைபிடிக்க வேண்டியது திருமணத்தில் அல்லது சாவில் பார்த்தீங்கன்னா வெடி போடுறது, என்ன சொல்கிறது, பட்டாசு கொளுத்தி காற்று மாசுபடுத்தலை ஏற்படுத்துறது, மாலை பூ சாலையில் போட்டு ரொம்ப என்ன சொல்கிறது சாலையை மாசுபடுத்தக்கூடியதாக இருக்குது. அதை எப்படி நம்ம ஒரு கட்டுப்படுத்தி மக்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொண்டு வரலாம் அப்படிங்கிறதையும் இந்த யூபிலி ஆண்டில் யோசிக்கலாம். அதுக்கு அடுத்தது கல்வி வளர்ச்சி நிதி எல்லா பங்குகளையும் நிறைய இடத்துல ஏற்படுத்தியிருக்காங்க, பாராட்டுகள். இன்னும் ஏற்படுத்தாத பங்குகளிலே அதை ஏற்படுத்துவதற்கும் முயற்சி செய்யலாம். சிறை கைதிகளை, மருத்துவமனையிலே இருக்கக்கூடிய நோயாளிகளை சந்தித்தலும் இதனுடைய ஒரு செயல்பாடாக இருக்கட்டும். அதிலே முக்கியமாக சொல்லப்படக்கூடிய கருத்து வேதியர்களை பற்றி. இப்பொழுது ஒரே ஒரு வேதியர் தான் பணியாற்றி கொண்டிருக்கிறார். நல்ல நிலையிலே பணி செய்யக்கூடிய விருப்பத்தோடு 7 வேதியர்கள் தங்களுக்கு நீங்கள் தொடர்ந்து வேலை கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இன்னும் 7 வேதியர்கள் எங்களால் வேலை செய்ய இயலாது, ஆனால் கருணை அடிப்படையில் எங்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதுபோல வேதியர்கள் இறந்து அவர்களை இழந்த 10 அவர்களுடைய மனைவிகள், வேதியர்களுடைய மனைவிகள், அவர்களும் நம்முடைய உதவியை நாடி நிற்கிறார்கள். அவர்களுக்கு என்ன உதவி செய்யலாம் அப்படிங்கிற வேதியர்களுக்கும் 7 பேர் ரெடியா இருக்காங்க வேலை செய்யறதுக்கு. அவங்களுக்கும் என்ன வேலை கொடுக்கலாம் அப்படிங்கிறத யோசிங்க. அப்புறமா நான் சொல்ல முடியும் பின்னாடி அந்த கருத்துக்களை சொல்லலாம். அதுக்கு அடுத்தது மறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திரு இருதய அருள் சகோதரர்கள், அவர்கள் இப்ப நல்ல ஒரு நற்செய்தி குழுக்களை, பணிக்குழுக்களை ஆரம்பிப்பதற்கு காத்திருக்கிறார்கள். அவர்களையும் எப்படி பயன்படுத்தி கொள்ளலாம் என்று சிந்திக்கலாம். அதுக்கு அடுத்தது நமக்கு ஏற்கனவே ஃபாதர் லயனல் நல்லா அருமையா யூபிலி ஆண்டினுடைய உட்பொருள் கருத்து இதெல்லாம் தெளிவாக சொல்லியிருக்காங்க இல்லையா? 2-3 கட்டங்களாக பல செய்திகள் வழியாக நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதையெல்லாம் மக்களுக்கு எப்படி எப்படி எடுத்து சொல்லலாம் அப்படிங்கிறத யோசிக்கலாம். பிற சபை சகோதரர்களோடு எப்படி ஒன்றிணைந்து கொண்டாடுவது, முதியோர், இளையோர், சிறுவர் சிறுமியர் இப்படியெல்லாம் எப்படி கொண்டாடுவது அப்படிங்கிறத யோசிங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த வருடம் விவிலியத்திற்கு ஒரு விவிலியம் 200 ரூபாய் தான் என்று கன்செஷன் அளவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஆயர் அவர்களுடைய ஒரு நோக்கம், விவிலியம் இல்லாத வீடே இல்லை, ஆளே இருக்கக்கூடாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விவிலியம் இருக்கணும் அப்படிங்கிறது ஆயர்களுடைய ஆசையாகவும் நோக்கமாகவும் இருக்கிறது. ஆகவே எல்லா கிறிஸ்தவ மக்களுடைய கரங்களிலும் ஒரு விவிலியமாவது இருப்பதற்கு நம்முடைய சவேரியார் அவர்களை தொடர்பு கொண்டு அதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அதுபோல பணிக்குழுக்கள் நாங்கள் அருள்பணி நிலையத்திலிருந்து எல்லாருமே இணைந்து ஒரு 25 மண்டலங்களாக ஏற்கனவே சொல்லிவிட்டோம். அதுபோல ஆனால் நம்முடைய மறை வட்டத்தில் மட்டும் இன்னும் எந்த வட்டாரமும் குறிக்கப்படவில்லை. அதனால தாசு குறிப்பாக கிடைக்கிற அதுபோல எல்லா இடங்களுக்கும் வட்டாரம் நம்முடைய பகுதிக்கு இன்னும் எந்தெந்த வட்டம் அப்படிங்கிறத இது முடித்த உடனே அதை தேர்வு செய்ய உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அதிலே காலையிலிருந்து மதியம் வரையா, காலையிலிருந்து சாயந்தரம் வரையா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணி சொல்லலாம். குறைந்தது ஒரு 3-4 பங்குகள் இணைந்த ஒரு மண்டல பகுதி, அதிலே எல்லா விதமான கொண்டாட்டங்களும் இருக்கும். திருவருட்சாதன முக்கியமான திருவருட்சாதனமான ஒப்புரவு அருட்சாதனம், அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும். பல போட்டிகள் நடத்தப்பட்டு மக்களுக்கு மதிய உணவும் வழங்கப்பட்டு அதற்கு மறை மாவட்டமே செலவையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக அமைகிறது. அதனால் நீங்கள் ஏற்பாடு செய்கிறது மட்டும்தான், அதையும் உங்களுடைய கருத்திலே சொல்ல விரும்புகின்றேன். அதுக்கடுத்தது சிலுவை பற்றி அறிவிப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். திருத்தலங்களுக்கு குழுக்களாக செல்வதற்கு குறிப்பாக நம்முடைய இந்த தவக்கால நேரத்திலே நம்முடைய திருத்தலங்களாக அறிவிக்கப்பட்ட இருக்கக்கூடிய இடங்களுக்கு நாமும் குழுவாக செல்லலாம், மக்களையும் குழுக்களாக செல்வதற்கு வலியுறுத்தலாம். அதுக்கடுத்தது ஒப்புரவு அருள் அடையாளத்திலே அதிகமான மக்களை பங்கேற்க செய்வதற்கு இப்போ ஒரு சில மறை வட்டத்தில் எப்படி செஞ்சுருக்காங்கன்னா, ஒவ்வொரு பங்கையும் முடிவு பண்ணி அங்கே ஒரு 7-8 ஃபாதர்ஸ் அது குறைஞ்சது ஒப்புரவு அருட்சாதன கொண்டாட்ட நாள் அப்படின்னு வச்சிடுறாங்க. அப்ப வேற சாமியாருங்க தான் வந்து பாவசந்தனம் கேட்க போறாங்க. மக்களுக்கு அதை அருமையாக பயன்படுத்திக் கொள்வதற்கு நல் வாய்ப்பாக அமையும். இப்போ அதுக்கடுத்து யூபிலி மையப்படுத்தி விவிலிய மற்ற போட்டிகள் நடத்துதல், நினைவாக மாபெரும் மெகா ஈவெண்ட் ஏதாவது ஒன்றாவது நடத்துவதற்கு முயற்சி செய்யுங்கள். அதை விட முக்கியமாக பாருங்களேன், கம் பேக் கேத்தலிக்ஸ் அப்படின்ட்டு ஒரு ஸ்லோகனை முன்னிட்டு எல்லா இடத்துலையும் நம்ம கோயிலுக்கே வராதவங்க இப்போ இந்த வந்து ஸ்காலர்ஷிப் கொடுக்குற நேரத்தில் நிறைய அருள் தந்தையர்கள் பேசக்கூடிய வார்த்தை என்னன்னு, இவெல்லாம் கோயிலுக்கே பார்த்ததே இல்லையே அப்படின்ட்டு நிறைய இடத்துல பேசியிருந்தது. அட்லீஸ்ட் அவங்கள எப்படி நம்முடைய ஆலயத்துக்கு கொண்டு வருவது அப்படிங்கிறத பற்றி யோசிப்பதற்கு. அதுக்கு அடுத்தது ரெக்டிஃபிகேஷன் ஆஃப் மேரேஜ், மற்ற திருவருட் சாதனங்களுக்கு கிளை கிராமத்திலும் எப்படி நீங்கள் அதை செயல்படுத்துவது என்பதை யோசிங்க. அதுக்கு அடுத்தது இதுவரை ஆரம்பிக்காத அமைப்பு ஒவ்வொரு பங்குலையும் ஆரம்பிக்கலாம். எல்லா பங்குலையுமே நிச்சயமாக எல்லா அமைப்பும் இருக்காது. நிறையா அது அட்லீஸ்ட் அடிப்படையான அமைப்புகள், அன்பியங்கள், மற்றதெல்லாம் இன்னும் பங்கு பேரவை, இது அமைக்க இயலாத இடத்தெல்லாம் நான் கட்டாயப்படுத்தலை. அமைக்கக்கூடிய இடங்களில் அமைப்பதற்கான முயற்சிகள் செய்யலாம். ஞாயிறு மறைக்கல்வி, இளைய இயக்க கூட்டங்கள், இதெல்லாம். அதுக்கு அடுத்தது முக்கியமானது மூட நம்பிக்கைகள், நல்ல நேரம் பார்க்குறது, கல்யாண காட்சிக்கு மற்றதுக்கு அதெல்லாம் கொஞ்சம் தவிர்ப்பதற்கு வலியுறுத்தலாம். யாரும் நம்ம கட்டாயப்படுத்த முடியாது, அது வலியுறுத்துவதற்கு முயற்சி செய்யலாம். அதுக்கு அடுத்தது இயற்கையை பேணுதல், மரம் வளர்த்தல், இது போன்ற இயற்கை ஆர்வலர்களாக நாம் இயற்கையோடு இணைந்து செயல்பாட்டுக்கும் அழைக்கப்படுகின்றோம். ஏன்னா இளம் மாணவர்கள் மத்தியிலும் கூட போதை பழக்கம், கூலிப் அப்படிங்கிறது வந்துருச்சான். பாதை வழிகாட்டு மையம் என்ற ஒரு அமைப்பும் நம்முடைய ஆயர் அவர்களால் சிறப்பாக ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்பொழுதே பார்த்தால் அதனுடைய முதல் முயற்சியாக மக்களுக்கு பல வழிகாட்டுதலை செய்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு அருமையாக 2 அருள் தந்தையர்களை எங்கே ஃபாதர் அலெக்ஸு, அப்புறம் ஃபாதர் ஷெரில், அப்புறம் அங்கே எங்கள் இதில் மேய்ப்பு பணி நிலையத்தில் உள்ள எல்லா அருள் தந்தையர்களுமே இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். அதனால அது மட்டும் இல்லை, இப்போ ஒரு A to B Adyar Ananda Bhavan அங்கிருந்து கத்தோலிக்க கிறிஸ்தவ இளைஞர்கள், இளம் பெண்களுக்கு வேலை வாய்ப்பு அப்படின்னு சொல்லி ஒரு 100 பேரை நாங்கள் எடுத்து உங்களுக்கு வேலை வாய்ப்பு தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய மேனேஜர் வழியாக பேசி அதற்கு ஒரு ஏற்பாடு செய்கிறோம். அதில் ஒரு 3 மாதம் ட்ரைனிங் கொடுப்பாங்க அவங்களே.
இல்லை இல்லை, நாங்கள் கேட்கல, அவரே. நம்ம அந்த பாதை என்ற அமைப்பு எப்படியோ அங்கு செய்தி போயிருக்கு. அவங்களுக்கும் சிறுபான்மையினருக்கும் இந்த மத்திய அரசு மாநில அரசுடைய சலுகைகள் வழங்குவதற்கு அவங்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற அவங்களுடைய ஸ்கீமும் இருக்கான். அதை பயன்படுத்தி அவங்க வழியாக இது கிடைக்குது. 3 மாதம் ட்ரைனிங்கு, அது முடித்த உடனே அப்பவும் ட்ரைனிங்லேயும் சரி அதுக்கு பின்னாடியும் சரி உணவு தங்குமிடம் எல்லாமே இலவசம், எந்த கட்டணமும் கிடையாது ட்ரைனிங்க்கு. அதை முடித்த பின்னாடி உடனடியாக வேலையில் சேர்த்து கொள்ளப்படுவார்கள். குறைந்தபட்ச முதல் தவணை சம்பளமே 14,700. அவங்களுக்கு இங்கே வந்து ஏறக்குறைய 187 பிரான்ச்சஸ் தமிழ்நாட்டில் இருக்குது. அப்புறம் வெளியிலையும் வெளிநாடுகளையும் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இப்போ ஏறக்குறைய இப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமை அல்லது இந்த உடனடியாக மாணவர்கள் மாணவிகள் தான் 10ஆம் வகுப்பு பாஸ் ஆகியிருந்தாலும் சரி ஃபெயிலாக இருந்தாலும் சரி 18 முதல் 30 வயதுக்கு உட்பட்டவர்கள் இதில் சேர்த்து கொள்ளப்படுவார்கள். இதை உங்களுடைய பங்கில் சொல்லுங்கள். நாங்களும் அதற்கான ஒரு சிறிய விளம்பரத்தை உங்களுக்கு இன்னைக்குள்ள அனுப்பி விடுகின்றோம். அதை எல்லாத்துக்கும் சொல்லி அதில் பங்கு பெறுவதற்கு உதவி செய்யுங்கள். ஏறக்குறைய கருத்தை கடகடன்னு சொல்லி முடிச்சுட்டேன்னு நினைக்கிறேன்.